சத்தியம் டிவி வந்து துரத்தி விடப்பட்ட முக்தார்னு ஒரு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான்ல, இப்போ சமீபத்தில் my India twenty four சொல்லிட்டு ஒரு youtube channel ஆரம்பிச்சிருக்கான். அந்த பொறுக்கி, ஊடக பொறுக்கி எவ்வளவு பொறுக்கித்தனமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அசிங்கப்பட்டிருக்கான், கேவலப்பட்டிருக்கான், வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு கேவலப்பட்டிருக்கான். இத்தனை நாளா அசிங்கப்பட்டு தான் இருக்கான் தொடர்ச்சியா. ஆனா எதையுமே வெளியே காட்டாம எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அதை பூசி முழுக முடியுமோ அந்த அந்த அளவுக்கு பூசி முழுகுவான். இன்னைக்கு என்ன அசிங்கப்பட்டிருக்கான் அப்படின்னா, தம்பி ஸ்டாலின் பாரதின்னு சொல்லிட்டு நீங்க சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, பல ஊடகங்களை வந்து பேட்டி கொடுப்பாப்புல தம்பி ஒருத்தர். அவன் அந்த தம்பியை வந்து சில நாட்களுக்கு முன்பாக பேட்டி எடுத்திருக்கான். அந்த பேட்டியுடைய ப்ரோமோவை நேற்று இரவு வந்து ட்விட்டரில் போடுறான், எக்ஸலத்தில். அதை வந்து இன்றைக்கு நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அதை கோட் பண்ணி அதை மென்ஷன் பண்ணி காவல்துறையை மென்ஷன் பண்ணி இவனை கைது பண்ணாமல் இருக்கீங்க, சின்ன பையன்ட்ட வந்து ரொம்ப ஆபாசமான கேள்வி கேட்குறான் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. இந்த மாதிரியான பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்னங்க அவன் பேசிட்டான்? என்ன பேசிட்டான்? அந்த தம்பி ஸ்டாலின் பாரதிங்கிற அந்த பேட்டி கொடுத்த தம்பி இன்றைக்கு வந்து ravanaa யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காப்புல. அங்கே என்ன நடந்துச்சு, அந்த பேட்டி எடுக்கும்போது என்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்றத பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை ravanaa நம்ம நம்முடைய ஐயா yegalaivan அவர்களுடைய யூடியூப் சேனலுக்கு கொடுத்துருக்காரு. பார்க்காத உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா போய் பாருங்க. இந்த ஊடக பொறுக்கி என்ன மாதிரியான பொறுக்கித்தனமான வேலையை பண்றான் இந்த முக்தாருங்கிற ஊடக பொறுக்கி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவன் பொறுக்கி தான், மிஸ்கின் சொல்ற மாதிரி இவன் பொறுக்கி பைசாருவேன் பொறுக்கி அப்படி மாதிரிலாம் உண்மைதான் அது. அந்த லிஸ்ட்ல இவனே சேர்த்துக்கலாம், ஊடக பொறுக்கிவன். இவனை எப்படி இந்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் இந்த லிஸ்ட்ல எப்படி இவனை சேர்க்கிறான்னு தெரியல. இவெல்லாம் பேட்டி கூப்பிட்டா எப்படி போறாங்கன்னு தெரியல. அவனு சொல்லியிருக்கான், யாருக்கு தம்பி ஸ்டாலின் பாரதியை கூப்பிடும்போது சொல்லியிருக்கான், தம்பி நான் கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க தம்பி, முக்தார்னு சொன்னா பார்த்து பண்ணுங்க தம்பி, பேட்டி கொடுத்தீங்கன்னா வியூஸ் போகும் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அந்த மாதிரி கேவலமா கெஞ்சி கூத்தாடி காசுக்காக என்னத்தையும் திங்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர் தான் இந்த mukthar. சரி, இந்த ஊடக பொறுக்கி என்ன பண்ணிருக்கான்றத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சத்தியம் டிவியில் இருக்கும்போதே ரொம்ப ஆபாசமாகவும் கேவலமாகவும் அருவருக்கத்தக்க வகையில பேசி தெரிவான். அதனாலேயே என்னவோ தெரியல, அந்த சத்தியம் டிவில இருந்து அவனை துரத்தி விட்டாங்க. நீ சரி போட மாட்டே தம்பி, இது ஊடகமா என்னது இது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. பிறகாக என்ன செய்யறான், ஒரு youtube channel ஆரம்பிக்கிறான். அந்த youtube channel வச்சுட்டு பெரிய ஏதோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நடத்துற மாதிரி, சேட்டலைட் சேனல் நடத்துற மாதிரி பெரிய பில்டப் காட்டிக்கிட்டு நாலு பேரை கூப்பிட்டு பேட்டி கொடுப்பான், பேட்டி எடுப்பான். தொலைக்காட்சி வாங்க, இந்த தொலைக்காட்சி my india தொலைக்காட்சி அந்த அளவுக்கு பில்டப் கொடுப்பான். சரி, பேட்டி நாள் கேட்டு சரி, பேட்டி என்பது ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா இருக்கணும். மக்கள் அதன் மூலமாக ஏதாவது தெரிஞ்சுக்கிறதா இருக்கணும். ஏதோ ஒரு மக்கள் ஏதாவது ஏதோ ஒரு ஒரு கருத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த பேட்டியின் மூலமாக அவங்களுடைய அறிவு கொஞ்சம் வளர்ந்துருக்கணும். எது இல்லைன்னா அவங்கள என்டர்டெயின் பண்ணிருக்கணும். ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. முழுக்க முழுக்க அரசியல்னு சொல்லிட்டு ஆபாசத்தை பரப்பக்கூடிய வேலையை இந்த ஊடக பொறுக்கி பண்ணிட்டு இருக்கான் mukthar. இவன் சமீபத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த காந்தராஜ் அவரை பேட்டி எடுத்து பதிவு பண்ணியிருந்தான். முதல் முதலாக அதை கண்டிச்சு இவனை கைது பண்ணணும், அந்த காணொலி நீக்கணும்னு சொல்லி பதிவு பண்ணது நம்ம தான். அதன் பிறகாக பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நடிகையும் போய் கூட காந்தராஜ் மீது வழக்கு தொடுத்தாங்க. அதன் பிறகு காந்தராஜ் மன்னிப்பு கேட்டாரு. சரி, காந்தராஜ் மன்னிப்பு கேட்டார்ல, இவனை என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? காவல்துறை புகார் தெரிவிச்சிருக்காங்க, இவனை கூப்பிட்டு விசாரிக்காம செஞ்சீங்களா? எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி எந்த ஒரு செய்தி வரலையே. ரெட் பிக்ஸ்ல கொடுத்த பேட்டியில சவுக்கு சங்கரையும் கைது பண்றீங்க, ரெக்பீஸுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் அவர்களையும் கைது பண்ணீங்களா, கைது பண்ணி சிறைப்படுத்துறாங்கல்ல. அப்ப அதே போல அதை விட கேவலமா பேசின இந்த நபரை என்ன பண்ணலாம்? இந்த முக்தாருங்கிற நபரை என்ன பண்ணலாம்? கைது பண்ணியிருக்காங்களா இல்லையா? கைது பண்ணல. சரி, அடுத்து இப்போ வருவோமே. நேற்று இரவு ஒரு பதிவு போடுறாங்க இந்த மாதிரி ட்விட்டர்ல. அந்த என்ன பதிவுனா சொன்னல உங்கள்கிட்ட, அந்த மாதிரி தம்பி Stalin barathi வந்து பேட்டி எடுத்து அந்த அதோடைய ப்ரோமோ எடுத்து போடுறான். அந்த ப்ரோமோல பார்த்தா முழுக்க முழுக்க ஆபாசம். அந்த seeman மீது எந்த அளவுக்கு வன்மத்தை கக்க முடியுமோ அந்த அளவுக்கு கக்கியிருக்கான். அதை தம்பியே வந்து சொல்றாப்ல, இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காப்ல ravanaa யூடியூப் சேனல்ல. அதுல சொல்றாப்ல அந்த அளவுக்கு கேவலம், எந்த மாதிரி கேவலம் நடந்துக்கிட்டான், எப்படி பேசினா அப்படின்றது எல்லாத்தையும் புட்டு புட்டு வைத்திருக்கிறார் தம்பி Stalin barathi. ஏன்டா அவனுக்கு இந்த பொழப்பு? என்ன வன்மம்னா, இவனை தொடர்ச்சியா அவனை அம்பலப்படுத்தி இவனுடைய பேச்சுக்களையும் அத்தனையும் கண்டிச்சு, இவன் செய்யக்கூடிய செயல்பாடுகளையும் அத்தனையும் கண்டிச்சு இவனை அம்பலப்படுத்தினது நாம் தமிழ் கட்சியினர், நாம் தமிழ் கட்சிக்காரங்க. ஆனால் seeman அவர்களை வந்து இவன் வந்து இவன் வந்து தாக்குவான், நகைச்சுவையா இது பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான், நாலு விதத்தை வச்சு வன்மத்தை கக்க விடுவான். இவன் அண்ணன் seeman மீது வன்மத்தை கக்கனா திருப்பிட்டு இவன் யாருங்கிறத மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தணும். ஐயா அம்பலப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிறத வந்து தாங்க முடியாம தான் இன்ற வரைக்கும் அண்ணன் seeman மீது எதன் மூலமாவது வன்மத்தை கக்கிட்டு இருக்கான். வன்மத்தை கக்கிறதே பொழப்பா வச்சிருக்காங்க அவன். இவன் ஊடகவியலாளர்ல, இவன் ஒரு புரோக்கர். பேட்டி கொடுக்க யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த பேட்டி கொடுக்குறவங்கள்ட்ட வந்து எப்படி கில்மாமா பேசி மாமாவில பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசி பா பார்க்கக்கூடிய நபர் தான் இவன். நீங்க பேசுறதே பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. காந்தராஜ் கொடுத்த பேட்டி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு நடிகை ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட பேசுறதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக அந்த மாதிரி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. நிறைய பேட்டி அப்படிதான் எடுப்பான். ஆபாசமா இருக்கும், எதுவும் தெரியாத மாதிரி பேசுவான், உடல் மொழியை கேவலம் அருவருக்கத்தக்க வகையில இருக்கும். இவன் இந்த தம்பிட்ட ஆபாசமா பேசுறான், ஆனால் seeman அவர்கள் குடும்பத்தை பத்தி பேசுறான், ஆனால் seeman அவர்கள் மரியாதை பேசுறான், துப்புறான். நம்ம ஏதாவது சொல்லிட்டா மட்டும் அப்படியே அழுதுருவாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, திட்டாங்க பாருங்க, தம்பி சும்மா இருக்க மாட்டாங்கன்னு ஒப்பாரிச்சுருவாங்க போய். ஏன் இந்த மாதிரி வன்மத்தை கக்குறான் இவனை வந்து அடக்கி ஒடுக்காம காவல்துறை என்ன பண்ணுது? சின்ன பையன்ட்ட ஆபாசமா கேள்வி கேட்டிருக்கான், ஆதாரம் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, எத்தனையோ பேர் காவல்துறை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காவல்துறை முன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? எடுக்க மாட்டீங்களா? இது நாம் தமிழ் கட்சிக்காரன் சின்னதா ஏதாவது பதிவு, ஏதோ ஒரு யாரும் கிண்டல் பண்ற மாதிரியான ட்ரோல் பண்ற மாதிரியான ஒரு பதிவு போட்டா கூட அரசாங்கத்தை உடனடியாக நடவடிக்கை பாயுதுல. அப்ப இவன் எப்படி போடுறான் பதிவு? ஒரு சின்ன பையனை குறைச்சி என்ன மாதிரி கேள்வி கேட்கிறான்? பெண்கள் குறித்து அவ்வளவு கேவலம் பேசுறான். இவனை தூக்கி உள்ள வச்சுட்டு காய்ச்சி காய்ச்சுங்க. நான் எல் நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோமா? இப்போ எத்தனையோ பேர் நாம் தமிழ் கட்சியை விமர்சிக்கிறாங்க. செந்தில்வேல் இருக்காருல்ல, செந்தில்வேலு செந்தில்வேல் நாம் தமிழ் கட்சியை எவ்வளவு விமர்சிக்கிறாரு. மரியாதை குறைவா செந்தில்வேல் திருப்பி பேசுறோமா? செந்தில்வேலை திருப்பி நம்ம அவர் எந்த தொழிலை விமர்சிக்கிறாரோ அதே இதுல வந்து பதில் கொடுக்குறோம், அவர் திருப்பி விமர்சிக்கிறோம், இப்படிதான் போயிட்டு இருக்கோம். ஆனா அதே போல ஏன் நம்ம முக்தார்ட்ட காட்டுறது கிடையாது? ஏன்னா mukthar வந்து முழுக்க முழுக்க வன்மத்தை கக்குவான், பொறுக்கித்தனமா பேசுவான், தெருப்பொறுக்கி மாதிரி பேசுவான், அயோக்கியத்தனமா பேசுவான், கேவலமா பேசுவான். அவன் அவனுடைய பேட்டி எவனும் பார்க்க முடியாத அளவுக்கு பேசுவான். அவன் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு மணி நேரம் உட்காந்து பேட்டி எடுக்குதுங்க பல பேர். ஆனால் கலைஞர் எடுத்திருக்காப்புல, இதுக்கு முன்னாடி ஐயா வீணரச, இப்போ வந்து தம்பியை நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் அவங்கள்ட்ட போய் பேட்டி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கருத்து போறதே கிடையாது. ஆபாசமா நக்கால கிண்டலா பேசி விருந்தினர்களுடைய கருத்தை சொல்ல விடாம அப்படி அமுக்கி இவன் தான் அவங்களை டாமினேட் பண்ண மாதிரி அவங்களை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி, விருந்தினர்கள் நம்ம கெஸ்ட்டுன்னு ஒருத்தவங்களை கூப்பிடணும்னா அவங்களை எப்படி கெஸ்ட்டாக அணுகணுமோ அப்படிதான் அணுகணும். இவன் தெருப்பொறுக்கி, திருப்பி திருப்பி சொல்லுவான், பொறுக்கி சார் இவன் அப்படிதான் பேசுவான். ஆனா இவனை எந்த ஒரு இவன் வந்து அடக்கி ஒடுக்குவதற்கு எந்த ஒரு காவல்துறையும் சரி பத்திரிகையாளரும் சரி யாருமே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களே. இவன் சொல்லிட்டு தெரியும், இவன் பெரிய பத்திரிகையாளர் சொல்லிட்டு தெரியும் வெளியே. அப்ப யார் இதை கண்டிக்கணும்? பத்திரிகையாளர் சங்கம் கண்டிக்கணுமா இல்லையா? இவன் முதல்ல இருக்கானா இல்லையான்னு தெரியல. இவன் யூடியூபர்னு நினைக்கிறேன். இவன் பெரிய பத்திரிகையாளர் இருக்க வாய்ப்பு கிடையாது. இப்படி தெருப்பொறுக்கி மாதிரி பேசிட்டு இருந்தா எந்த லிஸ்ட்ல சேர்ப்பாங்க? யூடியூபர் இருந்து தாங்க நீ பல பேர் பத்திரிகையாளர் சொல்லிட்டு தெரியுறான். காவல்துறை இந்த மாதிரி பெண்கள் குறித்தும் அதே போல சிறு சிறுவன்ட்ட வந்து இந்த மாதிரி பொது வழியில ஆபாசமான கேள்வி கேட்டு கொச்சையான முறையில் பதினெட்டு வயசு ஆகாத சின்ன பையன் அவன் தம்பி, அவன்கிட்ட அந்த மாதிரி கொச்சையா பேசுற இந்த நபரை கட்டாயமாக நீ நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து முன்னுதாரணமா இருங்க. எவன் பேசுறான் கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க. அப்ப இவன் பேசியிருக்கான், இவன் மேல கைது ஏன் இவன் மேல நடவடிக்கை பாயலங்கிறதா நம்ம கேள்வி. இவன் ஒரு யோக்கிய சிகாமணி. அவன் ஒருத்தர் திட்டுறதுக்காக காசு வாங்கி மூவாயிரம் சுரவணம் இருந்தாங்க அவன் சோப்புல.
அவங்க அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் ஒன்று மணி இல்லை, அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும். நேற்று திருச்சி சிவா அண்ணா அலிஷா பார்த்து பண்ணுங்கண்ணே, என்னை நம்பி வராங்கன்னு நேற்று ஃபோன் பண்ணி அண்ணா வச்சு செய்யுங்கண்ணே, ஆனால் முடிச்சு விடுங்கண்ணே. இப்போ என்ன சொல்றது, ஓகேடா விட்றா பண்ணிடலான்னு.
என்ன டேர்ம்ஸ் அப்படின்றத நம்ம பேசிட்டு நான் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு.
இவன் வந்து காசுக்கு கூலிக்கு மாறிக்கக்கூடிய ஒரு நபர். மக்களை நினைச்சிட்டு இருக்காதீங்க. mukthar செம்மையா கேள்வி கேட்கறான். அவன் ஒரு அவன் அப்படி விளையாடுவான். ஒரு மணி நேரம் பேட்டி எடுத்துக்கிட்டு இவன் பேசுறது மட்டும் வச்சு இவங்க ஏதோ டாமினேட் பண்ண மாதிரி வெட்டி வெட்டி ஒட்டி ஒட்டி சேர்த்து பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்துக்கு வீடியோ போடுவான். ஒரு மணி நேரம் வீடியோ எப்பறம் பாஞ்சு நிமிஷத்துக்கு வரும் இவன் போடுவான். இது இவன் தான் இப்படி கிடுக்கு பிடி கேள்வி கட்டி மடக்கிற மாதிரி. இந்த மாதிரி அயோக்கியர்களை வெளியே நடமாட விடக்கூடாது. தம்பி முக்தாரு பாத்துக்கப்பா, நாங்கள் யூடியூப் வச்சிருக்கோம் பேசுறோம். தம்பிமார்களை வேணா கடுப்பாக்கி ரோட்ல போயிட்டு இருக்கப்ப கார் தூண் துப்பிட்டான்னு வச்சுக்க மூஞ்சில, நீ திருப்பி அடிச்சுன்னா அப்புறம் வேற மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம பொறுப்பாக முடியாதுப்பா. எல்லாத்துக்கும் ஒரு வரையறை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. கேள்வியை பதிலாக எதிர்கொள்ளணும், பதிலை கேள்வியாக நீ எதிர்கொள்ளலாம். பதிலை ஒரு பதில் சொன்னா திருப்பி கேள்வி கேட்கலாம் அவன்கிட்ட. இப்படி சொல்லி இப்படி இப்படி அதை விட்டு வன்மத்தை கேட்டு ஆபாசத்தை பரப்பிக்கிட்டு பாத்துக்க. நீ வந்து அந்த தம்பி சொல்லி செருப்படி கொடுத்துருக்கான் தம்பி, அந்த பேட்டிலே பல இடத்துல காரி துப்பிருக்கான் தம்பியை, போட மாட்டான். சரியான ஆளு. பேசுற முழு பேசி முழு பேட்டியும் போறா பார்ப்போம். முழு பேட்டி போட்டா நாம் தமிழ் கட்சி மட்டும் இல்லை, பொதுவாகவே யாராக இருந்தாலுமே இவன் மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெருப்புரிக்கையாக பேசக்கூடிய நபர் தான் இவன். என்ன தம்பி எதுக்கு தான் இதே சொல்றீங்க கேக்குறீங்களா? இதுக்கு மேலே வருது, இதுக்கு மேலே வருது. என்ன தமிழ் தேசியவாதியா போயிட்டோம், இதுக்கு மேலே பேசினோம்னா அப்புறம் திராவிட லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க. தம்பி உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு, நீ இப்படி பேசலாமா அப்படின்றாங்க. அதனால சில இடங்களை அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. காவல்துறை தன் கடமையை செய்ய வேண்டும். இந்த பொறுக்கிகளை, இந்த மாதிரியான பொறுக்கி பசங்களை, கேவலமாக பேசக்கூடியவர்களை, அவதூறாக பேசக்கூடியவர்களை காவல்துறை முன் வந்து நீங்களே நடவடிக்கை எடுத்து நல்ல பாடத்தை இந்த நாய்களுக்கு புகட்ட வேண்டும் என்பதை காவல்துறை நல்ல கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த பொறுக்கியை பற்றியான முழு தகவலையும் அந்த பேட்டியில் என்னென்ன பேசியிருக்கேன் அப்படின்றத தெளிவான விளக்கமாக தம்பி Stalin barathi அவர்கள் வந்து ஐயா ravanaa yegalaivan ஐயாவுடைய ravanaa சேனலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பெட்டியாக. அதில் போய் நீங்கள் பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த பொறுக்கி பற்றிய கருத்துக்களை ஒருவர்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.